சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். புதுக்குடியிருப்பு பத்தாம் வட்டாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நான்கு பரப்பு காணி வந்து ஒரு பெரிய வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா காணிக்குள்ளே போய் காணியை பார்க்குறதுக்கு முதல்ல நாங்கள் இதில் ஒரு கடை ஒன்று இருக்குது, வேறு கடை ஒன்று. கடையை பார்த்துட்டு அப்புறம் காணியை பார்க்கலாம். இதில் வந்து பாருங்க, ஒரு கடை ஒன்று இருக்குது, பலசர கடை உண்டு. விற்கிறதுக்காக இப்போ நடத்தாமல் இருக்குது. நல்ல வியாபாரம் போன ஒரு கடைன்னு சொல்லி சொல்கிறேன். அபி பல்பொருள் வாணிபம் என்று சொல்லி. இது ஒரு தார் ரோட் தான், ஆனால் ரோடு இன்னும் போட வழிக்கிடையில் இது பழைய ரோட்டாக இருக்குது. இங்காலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதை இருக்குது, கிரவல் பாதை. இதில் சரியாக ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் ஹைட்ராமணி கார்மெண்ட்ஸ் இருக்குது, புதுக்குடியிருப்பு ஹைட்ராமணி கார்மெண்ட்ஸ். இங்காலையும் மதில் வந்து ஒரு கொஞ்சத்துக்கு கட்டியிருக்கிறாங்க, கட்டி அங்கால வந்து தகரம் அடைச்சிருக்கிறாங்க. சரி, இதுதான் அந்த கடை. இது ஒரு பிரதான ஒரு தார் பாதை உண்டு. பழைய பாதை அப்படியே போட்டு ஓடி கிடக்கு, இன்னும் புதுசாக போட வழிக்கிடையில். புதுக்குடியிருப்பு டவுன்ல இருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரம் தான் இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்காலயம் மதில் கட்டியிருக்குது. இங்கால வந்து பெரிய கேட் போடுறதுக்கு செட்டப்பாக தூணெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. இங்கால ஒரு சிங்கிள் கேட் ஒன்று போட்டிருக்காங்க. இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் காணியோட அமைப்பை பார்க்கலாம். அப்படியே உள்ளே போனோம்டா இங்கே அப்படி சைட் கட்டுகள் வந்து கட்டியிருக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு வீட்டோட சேர்த்து இந்த சைட் கட்டு கட்டியிருக்கிறாங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடு முன்னுக்கு வந்து எல் படையாக வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ளாட் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்க உங்களுக்கு தெரியும், நல்ல அழகான முறையில் நேர்த்தியான முறையில் வந்து கட்டியிருக்கிறாங்க. நாங்கள் முதல் வீட்டை பார்க்குறதுக்கு முன்னுக்கு முதல் வந்து வளவை வந்து சுற்றி பார்த்துக்கலாம். இதில் வந்து தண்ணி லைன் வந்து எடுத்துருக்காங்க. இப்படி எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மரங்கள் நிற்குது, வாழை மரங்கள் நிற்குது, தென்னை நிற்கிது, பாக்கு மரங்கள் எல்லாம் நிற்கிது. பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியும் இதில் வந்து கட்டு கிணறு இருக்குது. அப்பா சரியான ஆழம்தான் பாருங்க, நல்ல தண்ணியோடு இருக்குது. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து முழம் இருக்குது அப்படின்னு சொல்லி உரிமையாளர் வந்து சொல்கிறேன். தண்ணி இப்பயும் பத்தாம தான் இருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீட்டாக மதிலால் வந்து கட்டியிருக்கிறாங்க. நல்லா அருக்கியாக இருக்குது காணி.
இங்கால வந்து கொங்குரி தூண் போட்டு தகரத்தால் அடைச்சிருக்கிறாங்க. இவர் ஒருத்தர் என்னை பார்த்து குழாச்சி கொண்டே இருக்கிறார். இவரை புட்டிச்சு கொண்டு போகிறோம் வீட்டை. இப்போ பாருங்க, அங்கால அங்கால மதில் கட்டியிருக்கிறாங்க அந்த பக்கம். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாய்லெட் வசதி இருக்குது. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து டாய்லெட் இருக்குது. ஓன் டைம் வந்து நல்ல நேர்த்தியான முறையில் கட்டியிருக்கிறாங்க. டாய்லெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி கட்டியிருக்கிறாங்க நீட்டாக. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் இருக்குது, ஆட்கள் இருக்கிறீனம் பார்க்க தெரியும் உங்களுக்கு. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மதில் கட்டியிருக்கிறாங்க. ரெண்டு பக்கம் மதில் கட்டியிருக்கிறாங்க. ரெண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்குரி தூண் போட்டு தகரத்தால் வந்து அடைச்சிருக்காங்க. ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. முக்கியமாக வந்து இரண்டு பக்கம் பாதை இருக்குது. அங்காலையும் பாதை, இங்கால பாதை இருக்குது. வீட்டினுடைய முன்பகுதியிலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதை இருக்குது. மூலக்கை கூரை தான் போட்டிருக்காங்க. மேலே ஓடு வந்து போட்டிருக்கிறாங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுக்குடியிருப்பு ஹைட்ராமணி கார்மெண்ட்ஸ் வந்து ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் இருக்குது. டவுன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. ஹாஸ்பிட்டல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்துலேயே இருக்குது.
இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பார்த்த அந்த பலசர கடை, நாங்கள் வெளியால் வச்சு பார்த்த அந்த பலசர கடை வந்து இதுதான்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து தென்னைக்கிட்ட காய்க்கக்கூடிய தென்னையெல்லாம் இருக்குது. மற்றது ஒரு மாமரம் ஒன்று இருக்குது. மற்றது ஒரு வேப்ப மரம், ரெண்டு வேப்ப மரம் நிற்கிது. மற்றது வாழை மரங்கள், ஜம்பு மரங்கள், மற்றது பாக்கு மரங்கள், இப்படி மரங்களோட நிறைய மரங்களோட தான் நிற்கிது. காணிக்குள்ளே பிரச்சனை இல்லை.
இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம்.
எல் படையாக இந்த ஹோல் வந்து அடிச்சிருக்காங்க பாருங்கள். மேலே வந்து ஃபுல்லாக ஃப்ளாட் பண்ணி ஃப்ளாட் பண்ணி எல் எல் வடிவத்தில் கட்டியிருக்கிறாங்க. கீழே வந்து நல்ல அழகான முறையில் மாபிள் வந்து பதிச்சிருக்கிறாங்க. இப்படி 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 மேலே ஃபுல்லாக ஃப்ளாட் பண்ணியிருக்காங்க. நான் மேலே ஏறி பார்க்கலாம். வீட்டின் உள்ளே போய் வீட்டினுடைய அமைப்பை பார்த்துட்டு பிறகு மேலே பார்க்கலாம். இது வீட்டினுடைய ஹோல்.
சாமியரை மேலே வந்து அவ்வளோ அழகாக சீலிங் அடிச்சிருக்காங்க பாருங்க. நல்லா நீட்டாக இருக்குது சீலிங். சீலிங் ஒர்க் வந்து நல்லா இருக்குது, பார்க்க ஆசையாக இருக்குது. இது ரெண்டாவது அறை. பிஏ போனோம்னா இது வந்து மூன்றாவது அறை. இது ஒரு அளவான ஒரு அறை தான், சின்ன அறை தான். மற்ற அறையோட ஒப்படைகளை கொஞ்சம் சின்னதான். இது வந்து கிச்சன். இது பார்த்தீங்கன்னா இந்த இதில் மாவுள் நீட்டாக பாய்ச்சிருக்காங்க கிச்சனுக்கு. சைட் கட்டெல்லாம் கட்டி இங்கெல்லாம் கட்டி நீட்டாக இருக்குது பார்க்க. மேலே பொருட்கள் வைக்கிறதுக்கு இவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பாருங்கள். மேலே வந்து சீலிங் அடிச்சிருக்காங்க. இப்படியே வழியே வந்தால் இங்கே வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்குது. நல்லா நீட்டாக இருக்குது. வீட்டு வேலை வந்து மேலே மேலே பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மேலே சவரெல்லாம் போட்டிருக்காங்க, கீழே எல்லாம் மாபிள், சுவருக்கெல்லாம் மாபிள் பதிச்சிருக்காங்க. இப்படி எங்கால பாருங்கள், எங்காலையும் வந்து இவ்வளோ அழகாக இருக்குண்டு மாபிள் வச்சு கொமட் ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. கீழே வந்து நிலத்துக்கு நல்லா அழகான மாபிள் வச்சிருக்காங்க பாருங்களேன். நல்லா நீட்டாக இருக்குது வீடு. இப்போ நாங்கள் மேலே போய் மேல் மாடியினுடைய அமைப்பை பார்க்கலாம். இதுக்குள்ள துண்டுக்குள்ள ஒரு நல்ல டிசைன் பண்ணி கட்டியிருக்கிறாங்க பாருங்கள். இப்போ நாங்கள் அப்படியே படியால் மேலே ஏறி போய் மேலே உள்ள அமைப்புகளை வந்து பார்க்கலாம். மேலே உங்களுக்கு பார்க்க தெரியும், ஃபுல்லாக வந்து ஃப்ளாட் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்குள்ள ஒரு மாடலாக முன்னுக்கு விட்டு இதுக்குள்ள வந்து ஒரு மாடலாக விட்டு ஃப்ளாட் பண்ணியிருக்கிறாங்க, பார்க்க தெரியும். மூலக்கை கூரை தான் ரோடு வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த கம்பியெல்லாம் விட்டு கட்டியிருக்காங்க. மேலே வந்து ரூமுகள் கட்டக்கூடிய மாதிரி கம்பியெல்லாம் விட்டுருக்காங்க. நீங்கள் மேலேயும் வந்து உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் ரூம் கட்டி கொள்ளலாம்.
அது என்ன தெரியும், எல் பிளாட் நீட்டாக இருக்கும் உண்மையாலுமே பார்க்குறதுக்கு. நல்ல மினக்கட்டு நீட்டாக கட்டியிருக்கிறாங்க உண்மையாலுமே. புதுக்குடியிருப்பு பத்தாம் வட்டாரம் ஒன்று சொல்கிற இடம் தான் இது. நல்லா அழகாக கட்டியிருக்கிறாங்க. டவுன் வசதி எல்லாம் உங்களுக்கு கிட்ட தான், அஞ்சூறு மீட்டர் தூரத்துலேயே டவுன், புதுக்குடியிருப்பு டவுன் இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஏஜி ஆஃபீஸர்லேருந்து கச்சேரி எல்லாமே பக்கத்தில் தான், டவுன் ஏரியா தான். புதுக்குடியிருப்பு நகரப்புறம் தான் இது. ஹைட்ராமணி கார்மெண்ட்ஸ் வந்து நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த காணியோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டரை கோடி ரூபா சொல்கிறீனம், ரெண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபா வந்து சொல்கிறீனம். பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. நான் இதில் என்னுடைய நம்பரை தாரேன், எனக்கு வந்து நீங்கள் வந்து அழைப்பை ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.